Hello students, welcome back to Kani Maths Education channel. ஓகேப்பா, வீடியோக்கு லைக் போட்டுக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். டீச்சர்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் போட்டு உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸ்பெக்டட் ப்ளூ பிரிண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா blue print government model question பேப்பர்லாம் இருக்குல்ல, அந்த கொஸ்டின் பேப்பர் வச்சு தான் அனாலிசிஸ் பண்ணி எடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பெக்டட் தான். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். அண்ட் then study plan எல்லாம் போட்டாச்சு, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போட்டாச்சு, கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, ப்ராசஸ் போயிட்டே இருக்குது, வந்துடும். ஸோ நம்ம ஷார்ட்ஸில் செக் பண்ணிக்கோங்க, அதில் நான் போட்டுருவேன். சரியா? ஷார்ட்ஸ்லையும் வீடியோலையும் வந்துடும். ஓகே, ஹிஸ்ட்ரியில் பொறுத்தவரை 10 lesson, geography 7, civics 5, economics 5. And then யாருக்கெல்லாம் சென்டம் எடுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அண்ட் then 50 to 60 above எடுக்க மாட்டீங்க, அவங்களுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அவங்களாம் அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? கொஸ்டின் Pattern பார்த்துக்கோங்க. First 14 one word, part 2 பார்த்தீங்கன்னா 15 to 28 2 marks, அதில் 28 வந்து கம்பல்சரி. ஓகேவா? 10 into 2 20 marks. And then part 3 பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 29லேருந்து 42 வரைக்கும் 5 மார்க் கொஸ்டின், 42 கம்பல்சரி. பார்ட் 4 பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 43 to 44 essay types, geography, maths வரும். 2 into 8 16 marks. இந்த ஆஸ்பெக்ட் படி தான் இருக்கும். கம்பல்சரி கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா any part history, geography, civics, economics, அது வந்து நம்ம 4லேருந்து எதுவும் சொல்ல முடியாது, எதுல இருந்தனாலும் வரும். ஓகேவா? இதுதான் கொஸ்டின் Pattern எப்படிலாம் இருக்குதுன்ட்டு பாருங்கள். கொஸ்டின் டைப்பு பார்ட் 1 ஃபஸ்ட்டு 41 நோட் இருக்குல்ல, ஹிஸ்ட்ரியிலேருந்து 5, ஜாகிரஃபியில் 5, சிவிக்ஸில் 2, எக்கனாமிக்ஸில் 2. அதுதான் ஓவராலாக 14 1 மார்க்கு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பார்ட் 2 2 மார்க்கில் என்னென்ன இது பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் நம்பர் 15லேருந்து 28 வரைக்கும் இருக்குல்ல, ஹிஸ்ட்ரியிலேருந்து 5 2 மார்க்கு, ஜாகிரஃபியில் 4, சிவிக்ஸில் 3, எக்கனாமிக்ஸில் 2. எனி 10 அட்டன் பண்ணணும், 14 கொடுத்து அதில் கம்பல்சரி கேட்பாங்க. பார்ட் 3 பார்த்துட்டிங்கன்னா 29 fill ups or match it, அது என்னென்ன லெசன் பாருங்கள். ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸு என்னென்னதுன்னு பார்த்துக்காங்க. Next distinguish between give the reason, அது ஜாகிரஃபிலேருந்து மட்டும்தான் வரும், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். Question number 30, 31, 33, 33 to 40 5 mark theory, ஹிஸ்ட்ரியிலேருந்து 4, ஜாகிரஃபியில் 2, சிவிக்ஸில் 2, எக்கனாமிக்ஸில் 2, 14 கொடுத்து எனி 10 எழுதணும், இன்ட்டு 50 மார்க். ஓகேவா? டன். நெக்ஸ்ட்டு டைம் லைன் பொறுத்தவரை ஹிஸ்ட்ரி தான் வரும். 42 கம்பல்சரி பார்த்துட்டிங்க அப்படின்னா history map, India world map மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 42 வந்து இந்தியா வேர்ல்டு மேப் ரெண்டில் எதுனாலும் வரும். அண்ட் then part 4 பார்த்துட்டிங்கன்னா எஸ்ஐ டைப் கொஸ்டின், அது உங்களுக்கு தெரியும்ல, ஹிஸ்ட்ரியிலேருந்து வரும், ஏதாவது 2 அப்படின்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா 2 from geography any 1 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then ஓவராலாக பார்த்துக்கோங்க 100 மார்க்ஸு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ற மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க நிறைய பேர், உங்களுக்கு நான் ப்ராசஸ் போயிட்டு இருக்க அப்டேட் பண்ணிடுவேன். Thank you for வாட்சிங்.